ஆமாம், காதில் மாட்டின்னுக்கிறியா மாட்டாமக்கிறியா? உன்னா நான் எதனா பேசுறது உன் காதில் விழக்கூடாதுன்னா ஹெட்செட் மாட்டின்னு கண்ணை மூடி நல்லா தூங்கிடுறேன். நான் மாட்டு நாய் கத்துற மாதிரி கத்திவிட்டு நான் மாட்டுன்னு வந்து என் வேலையை நான் மாட்டு பார்த்துனே இருப்பேன். நல்லா அழுத்து. அதெல்லாம் ஒரிஜினல் ஃபோனாக இருந்தால் தானே, குப்பையில் கிடக்கிற ஃபோனெல்லாம் வச்சுருந்தா. மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா நைட்டு இதாங்க சமையல். என்னென்னா 3 தட்டு இருக்குது. 3 தட்டுலேயும் வந்து இட்லி தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இட்லி தூள் போட்டு குழம்பு ஊற்றி, இது எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இட்லி தூள் போட்டு நல்ல எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எனக்கு உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுங்க. வந்து வீட்டில் உட்காரவே இல்லை. நான் மாட்டு வீடு வாசல் பெருக்க, ஜாமான் கழுவ, துணி துவைக்க, பால் காய்ச்சி பசங்க டீ போட்டு கொடுக்க, இப்படியா வேலை போயிட்டே இருந்துச்சு. எனக்கு டயர்டாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் இன்றைக்கி ஒரு இட்லி தான் சுட்டு இருக்கிறேன். இட்லி சுட்டு தொட்டுக்க எதுவும் செய்யலை. சாம்பாரோ சட்னியோ எதுவுமே அரைக்கலை. ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இட்லிக்கு தூள் வச்சுக்கிறேங்க. நீங்கள் ஃபோன் பண்ணாததுக்கு, நீங்கள் ஃபோன் பண்ணலைல்ல, நாங்கள் எதனா வாங்கிட்டு வர சொல்லிவிடுவோம். Chicken biryani, mutton biryani, chicken rice, முட்டை ரைஸ் வாங்கிட்டு வர சொல்லிவிடுவோம். நீ ஃபோன் அடிக்கல, உனக்கு இங்கே தான் வச்சுக்கிற ஆப்பு, எடுத்து சாப்பிடு. இவர் எனக்கு ஃபோன் அடிக்கலை, தினமும் ஃபோன் அடிக்கிறவர் ஃபோன் அடிக்கலை. சரி பரவாயில்ல, நீ எங்களுக்கு ட்விஸ்ட்டு வச்சிடல, உனக்கு நான் ட்விஸ்ட்டு வச்சுக்கிறேன், இந்தா சாப்பிடு. எவ்வளோ இது இருந்தால் இன்றைக்கி எனக்கு ஒன்றும் செட் ஆகலை உடம்பு. அதனால தான் இன்றைக்கி வந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். இந்தா ஏய் சின்ன பையா, ஏய் ஏந்திரு சாப்பிடு. சுடுது, ஃபேன் போடு. என்ன கையில் செல்லோட செல்லு வச்சுன்னு தூங்குனியா? சரி வா, ஃபேனை போட்டு விடு, சாப்பிடு குழச்சிக்கு. இதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு நைட்டுக்கு. தினமும் 3 வேளையும் காலையில் டிஃபனு, அதுக்கு சட்னி, அதுக்கப்புறம் நைட் மத்தியானம் சோறு குழம்பு தொட்டுக்க, நைட்டுக்கு மறுபடியும் டிஃபனு சட்னி. அப்பா முடியலைங்க. இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட்டு. அப்போ கூட என்ன, நான் சட்னி அரைக்கிற வேலை மட்டும்தான் இல்லை, மீதி எல்லா வேலையும் இருக்குது. என்னம்மா மனசுக்குள்ளேயே திட்டுற மாதிரி தெரியுது. மனசுக்குள்ளேயே திட்டுற மாதிரி தெரியுது. ஆனால் ஒன்றுங்க, சட்னியை விட சாம்பார் வச்சு சாப்பிட்றத ஃபேன் போடி, சாம்பார் வச்சு சாப்பிட்றதே தான் எனக்கு சுவிட்ச் போடு. ஆனால் வந்து இந்த தூள் தொட்டு சாப்பிடும்போது இன்னும் வந்து 2 இட்லி கூடவே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா தான் இருக்கும் இட்லிக்கும் இந்த தூளுக்கும். சாப்பிட்டு எல்லோரும் டக்கு டக்குன்னு உனக்கு 3 இட்லி தான் வச்சேன். சூடு ஆறக்கூடாதுனால 3 இட்லி வச்சேன். அதனால் வந்து சாப்பிட்டுட்டு இட்லி வாங்கிக்கிறீங்க டக்கு டக்குன்னு. எல்லாத்தையும் புட்டு போடாதடி. எண்ணெய் ஊற்றுல கொஞ்சம்.